Lalitha சூப்பரா இருக்கு லலிதா. இந்த மாசம் வந்து பதிமூணாம் தேதி கல்யாண நாள், பத்தொன்பது பர்த்டே
பா இதுக்கு இது வந்து உங்க பர்த்டேக்கும் என் பர்த்டேக்கும் பா.
இருக்கு இப்போ.
இன்னொன்னு எடுத்து காட்டிட்டா.
ஆ காட்டு காட்டு.
இது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க தங்கத்துக்கு வந்து அத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏ ஆ சூப்பரா இருக்கு.
ஓ நானா
எப்படி பாருக்க
உங்களுக்கும் பாப்பாக்கும் ஒரே கலரு.
அம்மா ட்ரெஸ்ஸு?
சூப்பரா இருக்குது நைனா.
ஆ தாத்தா வந்துட்டாரு, தாத்தா வந்துட்டாரு, தாத்தா வந்துட்டாரு.
சரி ஓகே. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அக்கா வந்தாங்க. அக்கா வந்தாங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும்.
பொண்ணு
பேக்லாம் வந்து என்ன குட்டி குட்டியா இருக்குன்னு பாக்குறீங்களா? பேக் குட்டி குட்டியா இருந்தாலும் அவங்க வாங்கி
மாசம் ஒன்னாம் தேதி வந்தாலே போதும் லலிதாக்கு ஜாலி தான்.
ஆமா ஜாலியா இருக்கா.
கொண்டாட்டம் நம்ம நம்ம கொண்டாட்டம்.
ஏன்னா அவங்க வருவாங்கல்ல, அதனால அதனால கொஞ்சம் ஜாலியா இருக்கும். என்ன பேக் குட்டி குட்டியா இருக்குதுன்னு பாக்காதீங்க. பேக் குட்டி குட்டியா இருந்தாலும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்க ஐட்டம் வந்து ரொம்ப பாசத்தோட வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷங்க.
அப்பாவும் வந்துக்கிறாரு. ஆ, அப்படியே உக்காருப்பா, நீயும் போய்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
சிவனி
ஆ உக்காருப்பா உக்காருப்பா. அப்பாவும் வேலை விட்டு வந்துட்டாருங்க. ஆ
ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாராருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாராருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
யார் யாருக்கு பிறந்த நாளோ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் யாருக்கு திருமண நாளோ அவங்களுக்கெல்லாம் திருமண நாள் நல்ல நல்வாழ்த்துக்கள்.
ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நல்வாழ்த்துக்கள்.
அதெல்லாம் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. அண்ணா ஸ்வீட் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டா ஸ்ரீவாணி.
அவளே எடுத்து வச்சுக்கிறாங்க.
பாருங்க எப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கா பாருங்க.
அவளே பிரிச்சு எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க.
எல்லாத்தையும் ஐயோ எல்லாத்தையும் வீடியோக்கு ப்ராப்பரா என்ன இருக்காங்க, எடுத்து எடுத்து எங்க
எல்லாத்தையும்
அவங்க அத்தை வாங்கினாங்கன்னு எடுத்து காமிச்சுக்கிறா.
வைக்கணும்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன நான் ஸ்வீட்டுன்னு பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பொக்காடாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பட் பாத்தீங்கன்னா அதோ இந்த பிஸ்கெட்டுங்களும் வாங்கிட்டு வந்தாங்கங்க பாக்ஸு, அதை பிரிச்சு போட்டாங்க.
பிரிச்சுட்டா.
ஏன்னா இவ ரொம்ப வேஸ்ட் பண்றேன்னு நான் அக்காவுக்கு வீடியோ எடுத்து அமிச்சேன். அதனால வந்து அக்கா வந்து இந்த க்ரீம் பிஸ்கெட்டுங்கெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அமிச்சதுனால எல்லா குழந்தைங்களும் வந்து பிஸ்கெட்டை வந்து அந்த பிஸ்கெட் ஓப்பன் பண்ணிட்டு அந்த க்ரீமை நக்கிட்டு கீழே போடுவாங்க. ஆனா ஸ்ரீவாணி அப்படி இல்லை, அந்த க்ரீம் எடுத்து கீழே போட்டு பிஸ்கெட்டை சாப்பிட்றா. அவள் ஒரு டிஃப்ரெண்டான கேலா இருக்கா ஸ்ரீவாணி. என்ன தங்கம் ஸ்வீட் என்ன நான் ஸ்வீட்டுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமா ஆமா,
ஒயிட்டா இருக்கே எனக்கு ரொம்ப இது அல்வான்னு நினைக்கிறேன். ஆமாங்க அல்வா தாங்க,
அவ பாரு, இங்க காட்டு, இங்க காட்டு ஸ்ரீவாணி காட்டு.
காட்டு காட்டு அப்பா காட்டு.
ஆ பாருங்க அல்வா வாங்க.
அல்வாவா? ஆ இந்த மூடி வச்சிருந்தா ம் மூடிடு.
மூடிடு மூடிடு மூடி.
ஆ ஒன்று ஒன்றா வச்சு வச்சு காட்டுறீ குழந்தைக்கு.
இங்க மூடு, இங்க மூடு. இது என்னன்னு பார்க்கலாமா?
ஆ அங்க பாரு ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி லட்டு எத்து காட்டு.
ஆ லட்டு ஸ்ரீவாணிமா.
ஐயோ எடுத்துட்டாமா, எடுத்துட்டு போட்டாமா. ஆமா
ஐயோ அல்வா சாப்பிட்றான். இங்க பாரு ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி இங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இந்தாப்பா இந்தாப்பா. ஆ மூடிடுங்க. ஆ லட்டு வாங்கி லட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அதான்
ஆ லட்டு காட்டுறீ ஸ்ரீவாணி கிட்ட.
ஆ, இரு இரு.
ஓ
ஏய்
ரசகுல்லா,
பாதுஷாப்பா,
பாதுஷா
ரசகுல்லா இது பாதுஷா.
பாதுஷாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பாதுஷா உஷா.
ஒன்று கொடுங்களேன், சாப்பிட்டு பார்க்கலாம்.
எடுத்துக்கங்க.
சூப்பராக இருக்கும்.
இது பாரு பாப்பா,
ஐயோ ஜாங்கிரிமா,
ஜாங்கிரி.
ஜாங்கிரி ஜாங்கிரி.
அது கூட ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துக்கிறாங்க ஜாங்கிரி.
ம்
ஒரு கிலோ பாக்ஸா?
ஆமா,
ஒரு கிலோ பாக்ஸ். சரி, இந்த பிஸ்கெட்லாம் வேற வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து டப்பா வந்து பிச்சு போட்டாங்க, ரெண்டு பிஸ்கெட் டப்பாவையும் பிச்சு போட்டாங்க. பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரஸ்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட் வந்து மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த சீஸ் பிஸ்கெட். அதனால சீஸ் பிஸ்கெட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஐயோ ஸ்ரீவாணி பாரேன்.
நம்ம ரெண்டு பேர் சாப்பிடலாம். சாப்பிட்டு
பாப்பா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ற பிஸ்கெட்டுங்க.
வா மேரி பிஸ்கெட்டு.
ரொம்ப ரொம்ப பாப்பா, ஏன்னா பாதி சாப்பிட்டுட்டு பாதி கீழே போட்டுருவாங்க. அக்காண்ட வந்து சொன்னதுனால அக்கா வந்து எல்லாமே க்ரீம் இல்லாத பிஸ்கெட்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாப்பா ரொம்ப விரும்பி வந்து இப்போ ஒரு ஐட்டம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன ஐட்டம் லலிதா?
ஏன்னா இதோ காட்டுறேன்,
பன்னு.
பன்னு.
பண்ணு.
காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில் நின்னு ஸ்ரீவாணி தின்னு பன்னு.
ஏ
அதே ஒரு பண்ணு, அதுக்கு பண்ணு.
ஆஹ் பன்னுக்கே பன்னு அவங்க அத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஐயோ,
ஐயோ, அது ரெண்டு பன்னு. அவங்களுக்கு வந்து பாப்பா பன்னு சாப்பிட்றான்னு சொன்னதுனால எந்த பன்னுன்னு தெரியலங்க. அதனால வந்து சும்மா இதுதானான்ட்டு இந்த பன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வரேன்னு இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கு. இதோட பெரிய ஐட்டமும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. காட்டுறேன் பாருங்க அதை. இந்தம்மா என்ன சொல்றது, இது வந்து ஒரு மனசு வேணும்ல வாங்கி கொடுக்குறது. இது வந்து எனக்குங்க மில்க் பிஸ்கெட். எனக்கு மில்க் பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து பட் ஆ எங்க போச்சு போச்சு அல்வா சாப்பிட இங்க தானே உட்காந்துட்டு இருக்கு.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? ஸ்ரீவாணி அங்க பாரு, அங்க பாக்கவே மாட்டேன்றா.
இந்த உருளைக்கிழங்கு உனக்கு தான். அப்புறம் என்ன ஐட்டம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி அது வாங்கிட்டு வந்த உடனே ஒண்ணு எடுத்து அக்கா கொடுத்துட்டாங்க.
பிரிச்சு குத்தாச்சு, பிரிச்சு குத்தாச்சு.
இங்க பாருங்க, இன்னமும் இருக்குது பாருங்க.
அவங்களுக்கு ஆ
இங்க பாருங்க.
கிண்டர் ஜாய்.
ஏய்,
மூணு இல்ல நைனா தெரிஞ்சு நைனா அவளுக்கு
அவளுக்கு பேர்லாம் தெரியுதுங்க. இங்க பாருங்க,
ஆமா ஆமா,
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய்
இந்தா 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 இந்தா.
பாக்க
நிக்க வச்சிரு, நிக்க வச்சிருடி.
பாக்குறா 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 பாக்குறா. ஏன்னா இன்னைக்கு ஒண்ணு சாப்பிட்டாங்க பாப்பா, தனிக்கும் சாப்பிடக்கூடாதுல்ல.
ஆமா,
அக்காயே வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுங்க குழந்தைக்கு, அதை எடுத்து வச்சிருந்தா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு.
கொட்டிக்குது.
அப்படின்னா ரொம்ப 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 முக்கியமான ஐட்டங்க. அது வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே உண்மையாலுமே எங்களுக்கு இந்த மந்த்ல தான் வந்து எங்களுக்கு வந்து மாமாக்கு பட் எனக்கு எல்லாருக்குமே பிறந்த நாள் கல்யாண நாள் எல்லாமே வருது. அதனால அதுக்கு முன்னாடியே இன்னைக்குதான் ஒண்ணு தேதி, அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
கை வலிக்கும், கை வலி.
இருந்தாலும் அவங்க வந்து இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்க வச்சுக்கங்க, ஏன்னா ப்ளவுஸ் எதுனா நான் வேணாம், நான் சொல்ல மாட்டேன், காட்டிடுறேன் இருங்க. அது அந்த பொண்ணுங்களுக்கு சீர் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட்டோட பாருங்க.
அப்பா கையில கொடு.
புடிங்கப்பா.
வாவ்!
ஏய் கை
சாரிங்க, ம் காட்டன் சாரி
சாரியா? ஏய் சூப்பரா இருக்கு லலிதா. ஏ சூப்பரா இருக்கா? அம்மாக்கு நல்லா இருக்கா பாரு சாரி.
நல்லா இருக்கா? காட்டன் சாரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, சாரி இன்னொரு சாரியும் இருக்கு.
இந்த வருஷ இந்த மாசம் வந்து பதிமூணாம் தேதி கல்யாண நாள், பத்தொம்போது பர்த்டே.
பா. இதுக்கு இது வந்து உங்க பர்த்டேக்கும் என் பர்த்டேக்கும் பா. உங்க பர்த்டேக்கு ஒரு புடவை கட்டணும், என் பர்த்டேக்கு ஒரு புடவை கட்டணும் அக்கா எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஆ.
இன்னும் வந்து இந்த மூணு ஐட்டம் வந்து நம்ம கல்யாண நாளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனா இது பார்த்தோன்னே உண்மையாலுமே சொல்றேன், ரொம்ப கண்ணே கலங்கிடுச்சு, சந்தோஷமாவே ஆயிடுச்சு.
உண்மையிலே எனக்கே லலிதா, இது வரைக்கும் அக்கா நம்ம பழகி அஞ் ஆறு மாதம் ஆகுது அக்கா நம்ம வீட்டுக்கு வந்து.
ஆஹ்
இந்த ஆறு மாசத்துலேயும் நம்ம வந்து அந்த அக்காவால் ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அக்கா பிறக்கலையேன்ட்டு நான் ரொம்ப ஏங்கியிருந்தேன். ஆனால் அக்கா வந்து தீர்த்துட்டாங்க அது.
ஆனா வந்து அது என்னமோ தெரியலங்க, எங்க மாமாக்கு வந்து இந்த அக்காங்கன்ற உறவு வந்து ரொம்ப நல்லவங்களா கிடைக்கிறாங்க.
ஆமாம், எனக்கு இந்த அக்கான்றவங்க வர ரொம்ப நீடிக்குது. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கான்னு கூப்பிட்டாலே ஹாப்பியாக இருக்கு இப்போ.
சரி, இன்னொன்னு எடுத்து காட்டிட்டா?
ஆ காட்டு காட்டு.
இது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க தங்கத்துக்கு வந்து அத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏ ஸ்ரீவாணி, இங்க பாரு, இங்க பாரு, கை தட்டு, இங்க
அங்க பாரு, அங்க
கச்சிதமா
பாரு.
பாரு,
இருக்குதாம்மா, கச்சிதமா
அங்க பாரு,
ஸ்ரீவாணி இங்க காட்டு.
இருக்குமாக்கா? ஏம்மா கச்சிதமாகுது.
ஐயோ புடிச்சிக்கடா.
குச்சிதான்.
ஸ்ரீவாணி இங்க பாரு,
அங்க வர
அங்க பாரு, அத்தைய பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அப்பா
இங்க பாரு, அப்பா பாரு.
அவ எங்கடா பாக்குறானே, போட்டாதானே நான்
பாரு.
வானாவா வானாவா.
பாக்குறேன்.
இல்ல இப்ப ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருப்பாப்பா, தெரியாதுல்ல பாப்பாக்கு.
சூப்பரா இருக்கு லலிதா,
சூப்பரா இருக்கு,
இது வந்து பாப்பாக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆஹ்
நீ வச்சு காட்டு.
சூப்பரா இருக்குதான், சூப்பரா இருக்குதான்.
சூப்பரா இருக்கான். என்ன நானா நல்லா இருக்கா?
ஆ ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு லலிதா.
சூப்பரா இருக்கு. டிசைன் நல்லா இருக்கு.
டிசைன் நல்லா இருக்கு.
இந்தாப்பா அப்படியே வைப்பா கீழே.
இல்லை நானே வச்சுக்கணுமா?
இங்க வச்சிருங்க, திரிய மறைச்சிருங்கண்ணா.
ஆ கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க.
இதோ திரி இந்த பக்கம் வரா, இந்த பக்கம் மாறிக்கணும்.
ஆஹ் நானா
பாரு, கை வச்சு போய் வருது.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் சட்டை.
ஷர்ட்டு நானா அப்பாக்கு நானா
இரு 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 இரு, அப்பாக்கு அப்பாக்கு இந்தா. இந்த பிரிக்கவாப்பா நானா, பிரிக்கவா நானா?
பிரி. ஆ பிரிப்பா.
ஆ சரி பிரிக்கலாம், குடு பிரிக்கலாம்.
அவளே பிரிக்கணுமாமா?
அவளு இந்தா இந்தா இந்தா.
அதுக்குள்ள நீ அதை காட்டுமா, அவளே பிரிக்கணுமாமா?
நீ எடுக்கிறியாம்மா? இந்தா இந்தா இந்தா
போட்டுக்கோ.
இந்தா இந்தாம்மா இந்தா.
இந்த பக்கம்.
பின் மாதிரி இருக்குது இது.
ஆமா அது நானா இதை கட் பண்ணவே தேவையில்ல பழகுது நானா.
ஆ
அக்கா உனக்கு அவசரம் கரெக்டா எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
இல்லை, லைட்டாக கட் பண்ணோம்.
லைட்டா கட் பண்ணுமா?
லைட்டா இதோ இதே தான் கட் பண்ணோம்.
லைட்டாக லைட்டாக கட் பண்ணோம். இருந்தாலும் நம்மளுக்கு எப்பவுமே லைட்டாக
ஆமா நானா, இவ்வளோண்டு கட் பண்ணோம் நானா.
இவ்வளோ கட் பண்ணோம்.
கட் பண்ணோம். இருந்தாலும் பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம்.
நானா மூணு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே கலரு.
இல்லை லலிதா, தூக்கும்போது கூட கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. பரவாயில்ல விடு, இருக்கட்டும்.
ஆமா ஆமா நானா, உனக்கும் பாப்பாக்கும் ஒரே கலர் நானா. நானா
சூப்பராக இருக்கு. எப்படி பாருக்க?
உங்களுக்கும் பாப்பாக்கும் ஒரே கலரு.
இதெல்லாம் என்ன எடுத்துக்கிறாங்கடா உனக்கு ட்ரெஸ்ஸு நைனா?
ஆ எத்தனை பேர் எடுத்து குத்துக்கிறாங்க எங்கள் சொந்தக்காரங்க. அப்பா அப்படியே மாசம் மாசம் எடுத்து குத்துக்கிறாங்க எனக்கு. ஏன் வருஷத்துக்கு யாரும் எனக்கு கிடையாது.
மாசம் மாசம் இல்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட தான்.
இந்த
இது அக்கா ரெண்டாவது டைம் எடுத்து கொடுக்குறாங்க.
இதோட ரெண்டாவது டைம் அக்கா எடுத்து கொடுக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
இங்க பாரு, பூச்சாண்டி பாப்பா.
புடவையே யாரு மூணு பேருக்கும் ஒரே கலர்ப்பா. ஆ புடவை புடவை ஆ எடு
ஏய்
இருடா, ஐயோ ஐயோ எப்படி கத்துறா பாரு.
எடு.
எவ்வளோ கோவம் வருது பாருங்க இவளுக்கு.
இப்ப எடுக்க போறா பாரு. பிரிச்சு பிரிமா, பிரி, இது பிரி, பிரிடா நானா. ஆ பத்தியா எப்படி பிரிக்கிறா பாரு.
அவ்வளோதான், இதுதான் பிரிக்கிறது.
அவ்வளவுதான், பிரிச்சுட்டா. இந்த வண்டி வருது.
கல்யாண நாளுக்கு இப்பயே ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆ இல்லை, கல்யாண நாளுக்கு, பிறந்த நாளுக்கு, ஆ ரெண்டு பிறந்த நாளைக்கும் கல்யாண நாளுக்கும் இப்பயே ட்ரெஸ் எடுத்தாச்சு.
பிளவுஸ் பா இது பிளவுஸ். இதோ நானா, இதுதான் நானா முந்தானி.
ஆ ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆ இது வந்து பிளவுஸு.
ஏ
நானா பிரிச்சுட்டா அப்படியே
போட்டு பாரு எப்படி இருக்குன்னு கூட.
போட்டெல்லாம் பார்க்க முடியாது. இது
அதான் முந்தானி. ஆ அதுதான்
ஆ ஆம்பா
இது முந்தானிமா,
முந்தானி.
ஏய் ஆ செம்மையாகுதே.
ஆ ஆ அதான் அதான் முந்தானி.
நல்லா இருக்காம்மா ட்ரெஸ்ஸு?
சூப்பரா இருக்குது நைனா.
செம்மையா இருக்குப்பா.
ஆ
சூப்பரா செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிறாங்க.
ஏன்னா வந்து இந்த மாசத்துல ஃபர்ஸ்ட் நாளே வந்து கல்யாண நாளுக்கு இப்பவே ட்ரெஸ் எடுத்தாச்சு நம்ம வீட்டில். ரொம்ப ஹாப்பி. என்ன லலிதா?
எனக்கு ரொம்ப ஹாப்பி.
அப்படி சந்தோஷம் தானே நைனா?
ஆ,
இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்குது?
கண்டிப்பா.
என்னதான் நம்ம வீட்டில் புடவை இருந்தாலும் கலர் இருந்தாலும் டிசைன் டிசைனாக புடவை இருந்தாலும் மனசார நம்மளுக்கு ஒருத்தவங்க எடுத்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை விட ஒரு எப்படி சொல்றது, அதை விட ஒரு பாசம் எதுவுமே இல்லை. அவங்க எவ்வளோ மனசார எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மூணுமே ஒரே செலெக்ஷனு. மாமாவுக்கு சட்டை, பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு சாரி, இது மூணுமே.
அந்த பொருள் எங்க இருக்குதுன்னு தேடி இருக்குது, வலை போட்டு சுத்தி சுத்தி வந்துருக்குது.
எதை தெரியுமா?
நான் ஆஹ் நானும்
கிண்டல். இறங்கு, கீழ இறங்கு, அது மாதிரி நிக்க கூடாது, கீழ இறங்கு, கீழ இறங்குடி தங்கம்.
நின்னுக்கிட்டு நைனா, இறங்குன்னா இறங்கு.
என்ன லலிதா, மூஞ்சில அப்படியே தௌசண்ட் பல்ப் எரியுது அப்படியே
என்ன நானா
ஆஹ் எது சூப்பரா இருக்குது.
பளிச்சுன்னு.
அப்படி இல்லை நானா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்க்கும்போது.
ஏய், ஞாபகம் இருக்குதா உனக்கு இந்த மாசம் எவ்வளவு ட்ரெஸ் வந்துன்னு இருக்குதுன்ட்டு? ஆ, ப்ரொமோஷனுக்கு மூணு சாரி, ப்ரொமோஷனுக்கு ஒரு நாலு லெக்கின்ஸு,
ஆஹா, என் மா
நாலு பேண்ட்டு பேண்ட்டு.
ஆ பேண்ட்டு, அப்புறம் மூணு சுடிதாரு. எவ்வளோ ட்ரெஸ் உனக்கு இந்த மாசத்துல?
என் மாமா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும்
எனக்கு என்னன்னா இல்ல, எனக்கு என்ன ஒரே ஒரு ஷர்ட்டு தாங்க. அது கூட இப்ப நான் போட போறேங்க. நான் ட்ரெஸ்ஸே வாங்குறது இல்லைங்க, இவளே ட்ரெஸ் வாங்கின்னு இருக்கிறா.
என் மாமா வந்து ஒரு நாள் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா அந்த மாசம் ஃபுல்லா எனக்கு ட்ரெஸ் சேரும்.
<laughs>
அதே மாதிரி இந்த மாசம் எண்ட்லயும் ஒரு டாப் எடுத்து கொடுத்துருமாமா, அப்பதான் மாசம் பிறந்தோடனே மறுபடியும் ட்ரெஸ் சேரும்.
ஆ சரி, எடுத்து குடுத்துட்டா போச்சு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அக்கா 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 அக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன். அக்கா பேர் சொன்னீங்களா? அக்கா பேர் வந்து ஜெயந்தி அக்கா.
உங்களுக்கு ஜெயந்தி அக்கான்னு தெரிஞ்சாலே இதோட நாலாவது வாட்டிங்க.
ஆமா, ஆனா வந்து அக்கா அது வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம்.
அக்கான்னா சொல்லுவாங்க, அக்கான்னா அக்கா.
அக்கான்னா அக்கா, இப்போ நம்ம கூட பிறந்தாதான் அக்காவா?
ஆ, கூட
என்ன லலிதா?
கண்டிப்பா.
பிறந்தவங்க எல்லாம் வந்து இதோ பாக்குறாங்க, இவங்க தான் கூட பிறந்தவங்க இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
ம். ஆனா கூட பிறந்திருந்தா கூட எனக்கு இந்த அளவுக்கு செஞ்சிருப்பாங்களான்னு எனக்கு டவுட்டு தாங்க. ஐயோ, அங்க பாருமா, அவ மூஞ்சில லைட்ட
பிரகாசமா இருக்குது.
இங்க பாருமா, இவ
அந்த மின்னல்
பிரகாசமா இருக்கு.
ரவுண்ட் அடிச்சு வந்துட்டான்.
வருது
அம்மா, என்ன
ம்.
அந்த மாதிரி இருக்குது.
இவ ரவுண்ட் அடிச்சு வந்துக்கிறான்?
இருப்பா, நான் படம் நல்லா இருக்குண்டா அந்த டிசைனுக்கா.
ஆஹா, அந்த மின்னல வருமே அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
மின்னலா இருக்குது, ரொம்ப
ஆ,
இன்னும் நல்லா இருக்குதாம்மா?
மின்னலா இருக்குது.
ஐயோ,
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப மின்னலா இருக்குது.
நல்லா இருக்காப்பா கலரு?
சூப்பராக இருக்குமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம். எல்லாம் இந்த பொருள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசு வேணும் வாங்கி கொடுக்கறதுக்கே ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எவ்வளோ முக்கியமான, ரொம்ப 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 முக்கியமான வீடியோங்க இது. அதே மாதிரி இதே மாதிரி நாளைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது. நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று நடக்க போகுது. இன்றைக்கி எப்படி எங்களுக்கு அக்கா சர்ப்ரைஸ் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி நாளைக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் வீடியோ ஒன்று வரப்போகுது. மறக்காமல் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த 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 திங்ஸ் இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு மனசு வேணும். அது மட்டும் இல்லை, அக்கா வந்து அக்காவோட பிளெஸ்ஸிங் வந்து எங்களுக்கு எப்போவும் தேவை. அப்போ வந்து அப்பாவும் அம்மாவும் வயசான பெரியவங்க, அதனால இவங்களோட பிளெஸ்ஸிங் தான் அக்காவுக்கு தேவை. பட் அக்கா பிளெஸ்ஸிங் வந்து
அவங்க எப்பயுமே அவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டுதாம்மா. பொண்ணுங்களாச்சே, அதுங்க செய்துங்களோ செய்யுங்களோ, அந்த குழந்தைங்களுக்கு நான் மனசார இந்த மாதிரி பாராட்டுதுங்களா, அதுங்களுக்கு போய் வாழ்த்தலைன்னா அவங்க என்ன பண்ண முடியும்?
ஏய். ஆ.
குழந்தைங்க நம்மளுக்கு பொண்ணுங்க, அவங்க பிள்ளைங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்காவோட பிளெஸ்ஸிங் எங்கள் மூணு பேருக்கும் தேவை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாளைக்கும் இதே இதே மாதிரி சேம் இதே மாதிரி ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள் தவிர. அப்படி என்னதான் முக்கியமான வீடியோ நீங்கள் என்ன நீங்கள் என்னதான் முக்கியமான வீடியோ, லலிதா முக்கியமான வீடியோ முக்கியமான வீடியோன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அதுக்கு முக்கியமான வீடியோ வரப்போது பார்த்துங்க.
நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது சஸ்பென்ஸ்ல இருக்கணும்ல.
சஸ்பென்ஸாக இருக்கணும்ல.
ஆ,
ஏன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ந்து ரொம்ப ரொம்ப எல்லாமே வந்து நல்ல விஷயமாவே நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து உங்களால தான், உங்க சப்போர்ட்னால தான், உங்களோட ஆசை தான்.
அவங்களுக்கு நல்ல உள்ளங்களா இருக்கிறதுனால தான் கமலுக்கு நல்ல வாழ இதுவாக இருக்குது. அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்மா. அந்த குழந்தைக்கு நல்லா யாரை ஹெல்ப் பண்ணுறீங்களோ எல்லாருமே நீங்கள் எல்லாமே நல்லா ஹெல்ப் பண்ணுவீங்க. நல்லா இருக்கணும். நீங்கள் ஊசியில் எவ்வளோ எவ்வளோ இது பண்ணுறீங்களோ நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பீங்க.
சந்தோஷமா இருங்கம்மா, சந்தோஷமா இருங்கம்மா.
எங்கள் ஆசீர்வாதம் எங்கள் ஆவிசி கூட உங்களுக்கு போட்டு நீங்கள் நல்லா இருங்க.
தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க, நம்ம வந்து ப்ராடக்ட் ஆரம்பிச்சு அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னைக்கு கொரியர் போன எல்லாருமே வந்து டப்பாவை திறந்த உடனே ஸ்மெல் அதிகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வாசனையாக இருக்குது, ஏற்றி வச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. நம்ம கிட்ட இன்னைக்கு வந்து ஆர்டர் போய் கொரியர் போய் எல்லாரும் வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அண்ட் சிஸ்டர் பிரதர்ஸுங்க, அம்மாங்களுக்கு எல்லாரும் வந்து வீடியோ எடுத்து அமைச்சிருக்கீங்க. பட் ஓப்பன் பண்ணும்போது இல்லை குட்டி பசங்களாம் இல்லை இன்னும் இவ்வளோ பேக் பண்ணியிருக்காங்க, சீக்கிரமா திறந்து நாங்கள் ஸ்ரீவாணியை பார்க்குறோம் அப்படின்ட்டு அது வேற வாய்ஸ் ரெக்கார்டிங் வேற அமைச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
எல்லார் வீட்டுக்கும் ஸ்ரீவாணி வந்துட்டாளா?
பெரியவங்க
எல்லார் வீட்டுக்கும் வந்துட்டாளா ஸ்ரீவாணி? ஏய் அத வந்துட்டாளாம்.
ஆஹ் பெரிய பெரியவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க. ஆனா இந்த சின்ன குட்டீஸுங்க இருக்காங்க பத்தி, அவங்க திறந்து வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்காங்க. ஏன்னா ஸ்ரீவாணி வந்துட்டாங்க, ஸ்ரீவாணி பாப்பா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷங்க. எங்களுக்கு எங்க இப்போ எங்களுடைய நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்ககிட்ட கொரியர் வாங்கி அதை வந்து வீடியோவாக எடுத்து அனுப்பிச்சதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே தேவை. குட்டி லட்டு பேசிட்டே இருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க அவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய் பாய்.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
பாய் நானா, பாய் பாய் சொல்ற, பாய்.